நம் உடலுக்கு தேவையான முக்கியமான வைட்டமின்கள், மாக்னீசியம், கால்சியம் மற்றும் உடலுக்கு தேவையான நார்ச்சத்துக்கள் என பல முக்கிய ஊட்டச்சத்துகள் நிறைந்த உணவுகளை பற்றி பேசப் போகிறோம். சைக்மன் ஒன்று, vitamin rich foods. Vitamin நிறைந்த உணவுகள். நம் உடலில் பல செயல்பாடுகளுக்கு வைட்டமின்கள் அவசியம். இவை இல்லாமலேயே எதுவும் சாத்தியமில்லை. அந்த வகையில் vitamin A, vitamin A, V C மற்றும் வி என பல வகை உள்ளது. முந்திரி பழம், ஆமன்ஸ் வைட்டமின் இ இன் செல்கள் தோலை பாதுகாக்கவும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுகிறது. நரம்பியல் ஆரோக்கியத்திற்கும் மென்மையான தோலுக்கும் மிகவும் பயனுள்ளவை. மூளையின் செயல்பாடு, நரம்புகள் மற்றும் தசைகளின் இயக்கத்திற்கு மாக்னீசியம் மிக அவசியம். நட்ஸ் இதயத்துக்கு நல்ல கொழுப்பு அமிலங்களை வழங்கும் சன்ஃப்ளவர் விதைகள், சன்ஃப்ளவர் சீட்ஸ் மிகுந்த vitamin A and anti oxidant. சட்டை, பச்சை வட்டம், பச்சை கரைகள், வெள்ளரிக்காய், ஆரஞ்சு பழம், அவகாடோ ஆகியவையும் முக்கியமான வைட்டமின் உணவுகள். முளைத்த பச்சை கீரைகள், டாக் லீஃபி குயின்ஸ் கீரைகள் என்பது ஒரு இயற்கை மெடிக்கல் டானிக். அல்மண்ட்ஸ் விதைகள், கீரை வகைகள், கொத்தமல்லி விதைகள், சன்ஃப்ளவர் சீட்ஸ். உணவுகள் நார்ச்சத்து, உடலின் சுத்திகரிப்பு, எடை குறைப்பு மற்றும் குடல் நலத்துக்கு மிக முக்கியமான ஒன்று. முள்ளங்கி, கேரட், பீட்ரூட் இயற்கையான நார்ச்சத்து மையங்கள். ஆப்பிள், கொய்யா, பாதாம் உடம்பை சுத்தமாக வைத்திருக்க உதவுகின்றன. பார்லி, ஓட்ஸ், பிறவும் ரைஸ் தினசரி உணவில் சேர்க்கக்கூடிய நார்ச்சத்து சக்திகள். நான்கு, காலேஜின் பூஸ்டிங் பூட்ஸ். தோல் மற்றும் மூட்டு நலத்திற்கான உணவுகள். நம் தோல், முடி, நகங்கள் மற்றும் மூட்டு நலத்திற்கு கோலாஜன் மிக முக்கியம். வீரைகள் எற டொமேட்டோ, வெள்ளரிக்காய், அவகாடோ, வெள்ளை முட்டை, சீட் வகைகள், ஷியா ஃபிளாக்ஸ் ஆகியவை இயற்கையான கொலாஜன் உணவுகள். மீன் ட்ரக்கி, வெதுவெதுப்பான எலும்பு சூப் போன்றவை மென்மையான தோலுக்கான ரகசியங்கள். மென்டல் ஹெல்த் ஃபுட்ஸ் காக்கும் உணவுகள். நம்முடைய மன அமைதிக்கான உணவுகளும் இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? பச்சை கீரைகள் மன அழுத்தத்தை குறைக்கும் சக்தி. ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலம் நிறைந்த வெண்ணெய் விதைகள், வால்நட்ஸ் நரம்பியல் அமைதிக்கேற்ப. காகோ டார்க் சாக்லேட் ஹார்மோன் நிலையை சீராக்கும் இயற்கை இனிப்பு. இந்த உணவுகளை உங்கள் தினசரி உணவில் சேர்த்து உங்கள் ஆரோக்கியத்தை கட்டுப்படுத்துங்கள். இது ஒரு சிம்பிள் டயட் பிளான் இல்ல, இது உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றும் ஒரு வழிகாட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு செய்து லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பெல் ஐகானை அழுத்துங்க.